கடவுளே நமது வாழ்வாகவும் அந்த வாழ்வின் பாதுகாப்பாகவும் இருக்கின்றார். கானான் தேசத்தினுடைய வளமையின் கடவுளாக இருந்தவர் பாகால். இந்த கடவுளை வழிபட்டோம் என்று சொன்னால் நிறைய சொத்து கிடைக்கும் என்று இந்த கனானியர்களை போன்று இஸ்ராயேல் மக்களும் அந்த தெய்வத்துக்கு வழிபாடு செலுத்த அவர்களின் கோவிலுக்கு சென்றார்கள். அஸ்தரோத்து என்னும் இன்னொரு தெய்வத்தையும் அவர்கள் வழிபட ஆரம்பித்தார்கள். இந்த அஸ்தரோத்து என்பவர் நரகத்தின் கடவுள். எனவேதான் ஆண்டவரின் கோபம் அவர்கள் மீது விழுகின்றது. அவர்களை கொள்ளையடிப்போரிடம் ஒப்படைக்க அவர்களும் அவர்களை கொள்ளையடித்தனர். அவர்களை சூழ்ந்திருந்த எதிரிகளிடம் ஆண்டவர் அவர்களை விற்றார் என்ற ஒரு தண்டனை இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இருப்பினும் அவர்கள் மத்தியிலிருந்து நீதி தலைவர்களை எழச் செய்து அவர்களை பாதுகாக்கின்றார். வாழ்வுக்கு அந்த கடவுளே பாதுகாவலாக இருக்கிறார் என்பதை தான் இறைவன் உணர்த்துகிறார்.